மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவிடத்தில் வெளிநாடுகளைச் சேர்ந்த ஏராளமானோர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த 5ஆம் தேதி முதலமைச்சர் ஜெயலலிதா காலமானார். அவருடைய உடல் சென்னை மெரினா கடற்கரையில் எம்ஜிஆர் நினைவிட வளாகத்தில் கடந்த 6ஆம் தேதி முழு அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அன்று முதல் இன்று வரை தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானோர் ஜெயலலிதா சமாதியில் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
நாங்கள் ஸ்ரீலங்காலேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் வாரதுக்கு முன்னே அம்மா இருந்தவா, இப்போ அம்மா இறந்துட்டா. அம்மான்ற இறப்பு வந்து உலகத்தமிழருக்கே சரியான இழப்பாக இருக்கிறது. நிறைய பாதிப்புகள் ஈழத்தமிழருக்கு நிறைய குரல் கொடுத்துருக்கலாம் அம்மா. அம்மான்ற இழப்புங்களுக்கு சரியான இதாக இருக்குது. அவன் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு நான் பிரார்த்திக்கிறேன்.
அஞ்சலி செலுத்துபவர்களில் ஆயிரக்கணக்கானோர் தங்கள் குடும்பத்தில் ஒருவரை இழந்தவர்களைப் போன்று அங்கேயே மொட்டையடித்தும் வருகின்றனர்.
வராங்க. சில நேரத்தில் நாங்கள் வந்து அவங்களுக்காக எல்லாம் கஷ்டம் எல்லாம் வந்து நம்மளும் வந்து கட்சியில் இருக்கோம், நம்மளும் ஒரு தொண்டன். அதனால் வந்து இது ஒரு விசுவாசமாக காலையிலே வந்துட்டு காலையில் மணி 6 மணிலேருந்து நைட்டு ஒரு 7 மணி வரைக்கும் இதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் ஐயா, ஆள் வச்சு.
இது செய்யறது அம்மாவுக்கு ஒரு நன்றி கடன் செய்கிற மாதிரி மனசு திருப்தியாக இருக்குது, மனசு சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் ஐயா, நன்றி கடன் செஞ்சால் மாதிரி இருக்கு ஐயா. அதுக்காக செய்கிறேன் ஐயா. எங்களால் முடிஞ்சது இந்த தொழிலில் இது செஞ்சுன்னு இருக்கிறேன் ஐயா.
தினமும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்வதால் துப்புரவு பணிகளை மேற்கொள்வோரிடம் வேலைப்பளு அதிகரித்துள்ளது. என்றாலும் ஈடுபாட்டுடனே பணியாற்றுவதாக அங்குள்ள துப்புரவு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் அம்மாவுக்கு முண்டகனி அம்மா கோயிலில் பால் குடம் எடுத்தோம். கபாலீஸ்வரன் கோயிலில் பால் குடம் எடுத்தோம். எங்கள் அம்மா எங்களை விட்டு பிரிவாங்கன்னு நான் நினைக்கலப்பா. நான் வந்து உரிமையாக நான் அம்மாவுக்குன்னு பாடுபடுறேன். வெறும் வயிற்றாட இருக்கிறேன். எம்மா 3 இடத்துல நான் பெருக்க பார்த்து என் மனசே பரிபூர்ணமாக இருக்குது அம்மா.